Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரே வாரத்தில் உங்கள் வெள்ளை முடியெல்லாம் வந்து டோட்டலாக ரெடி ஆகக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு homemade oil தான் இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கோம். டை வந்து யூஸ் பண்ண டைம் இல்லைக்கா அப்படின்னு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க இல்லையா? டையே வேண்டாங்க. டைக்கு வந்து நீங்கள் குட் பை சொல்லிவிட்டு இந்த ஒரு ஆயிலை மட்டும் நீங்கள் ரெடி பண்ணிட்டு வாங்க. இதை வந்து நீங்கள் ரெகுலராக வந்து ஒரு நாள் தான் வாரத்தில் அப்ளை பண்ணி குளிக்கணுமான்னு இந்த ஆயில் நீங்கள் குளிக்கவே வேண்டியது இல்லைங்க. நார்மலாக நீங்கள் தலைக்கு தேய்ச்சிட்டு காலையில் நீங்கள் போயிட்டு வந்துட்டு எப்போ நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போ வந்து இது நீங்கள் தலைக்கு ஷாம்போ சீயக்காயோ போட்டு குளிச்சுக்கலாம். ஆனால் இது கண்டினியூவாக நீங்கள் வந்து தடவிட்டு வர்றப்ப உங்களுக்கு வெள்ளை முடி மட்டும் இல்லை, முடியே வளர மாட்டேங்குதுக்கா, எலிவால் மாதிரி இருக்குது, அடர்த்தியே இல்லைக்கா, எனக்கு வெள்ளை முடி அதிகமாக இருக்குக்கா, அரிப்பு தன்மை இருக்குக்கா, அலர்ஜி இருக்குக்கா, எனக்கு ஹேர் டை போட நேரம் இல்லைக்கா அப்படிங்கிற எல்லா தீர்வுக்கும் இந்த ஒரு சூப்பரான எண்ணெய். இது மட்டும் இல்லைங்க, குழந்தைய வந்து நிறைய பேர் சளி பிடிக்குது இல்லையா, பச்சை குழந்தைங்க இருந்தாலும் சரி சளி பிடிக்குது இல்லையா, அவங்களுக்கு வந்து இந்த ஆயில் நீங்கள் உச்சியில் காலையில் தலையில் தேய்ச்சி விட்டிங்கன்னா அந்த சளி வந்து அப்படியே இறங்கும். அப்படி என்ன ஆயில் தானே கேட்குறீங்க, ஒரு மூலிகை பொருளை தான் நம்ம இந்த ஆயிலை வந்து சேர்த்துருக்கோம். அந்த ஆயிலை நம்ம தேய்க்கிறப்ப சளியும் நல்லா முறிச்சு எடுத்துரும், தலையில் ஒரு துளி நீர் இருக்காது. இது எல்லா வலிக்கும் வந்து ஒரு சூப்பரான ஒரு மூலிகை எண்ணெய் தான். இந்த ஆயிலை நம்ம இப்போ எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். ஆயில் வந்து பாருங்கள் கலர் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ரொம்பவுமே ஒரு பெஸ்ட்டான ஒரு ஆயில் தான். செய்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக ஒரு பத்தே நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். என்ன ஆயில் என்ன பொருள் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு பார்த்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ஒரு ஆயில் தான் ரெடி பண்ண போகிறோம். நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க, இளநரைக்கு மட்டும் இல்லைக்கா முடி உதிர்தல் வந்து நிற்கவே மாட்டேங்குது, எனக்கு வந்து நாளடைவில் ஒயிட் ஹேர் வந்து அதிகமாகிட்டுருக்கு, அதே மாதிரி ஸ்கூல் பிள்ளைகளுக்கு வந்து நிறைய வந்து வெள்ளை முடி வருது, இதை வந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்னு நிறைய பேர் வந்து கேட்டுட்ருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு வந்து தலைவலி பிரச்சனை, அலர்ஜி அந்த மாதிரி எதுவும் இல்லாத ஒரு ஆயில் வந்து ரெடி பண்ணுங்கக்கான்னு கேட்டுருக்கிறீங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. கண்டிப்பாக இது எல்லா வயதினரையும் யூஸ் பண்ணலாம். சின்ன குழந்தைகளுக்கு கூட நீங்கள் இந்த ஆயிலை வந்து வச்சு விடலாம். அப்படி வச்சு விடுறப்ப சொட்டை தலையாக இருந்தால் கூட உங்களுக்கு உங்களுக்கு வந்து அந்த முடி வந்து நல்லா வளரும். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஹேர் டை ஆயில் தான் இன்றைக்கி வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லைங்க, இன்றைக்கி செம்மையாக ஃப்ரெஷ்ஷான ஒரு பொருளை வச்சு தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வெற்றிலை வந்து எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு ஆறு அஞ்சு வெற்றிலை வந்து எடுத்துக்கலாம். ஒரு நூறு மில்லி நூற்றம்பது மில்லி நம்ம தேங்காய் அளவுக்கு வந்து நம்ம வெற்றிலை எடுத்துக்கலாம். இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா குட்டி குட்டி பீஸாக வந்து கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இந்த வெற்றிலை என்னென்னா தலையில் இந்த நீர் கோர்க்கிற பிரச்சனை, முடி உதிர்தல் பிரச்சனை, அலர்ஜி, அரிப்பு, அந்த மாதிரி புண்கள் அந்த மாதிரிலாம் இருந்துச்சு முடி உதிருது அப்படின்னா இந்த வெற்றிலை வந்து உங்களுக்கு ரொம்பவுமே தலையில் நீர் கோர்க்கிற பிரச்சனைலாம் டோட்டலாக வந்து ரெடி பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லைங்க, சளி தொந்தரவு, தொண்டை கரகரப்பு அந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா இந்த எண்ணெயை வந்து காலையில் குழந்தைகளுக்கு வச்சு விட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த பிரச்சனை கூட வந்து நல்லா தீர்வாகும். இந்த மாதிரி வந்து வெற்றிலை பிச்சு போட்டுக்கோங்க. அதுக்கு அடுத்ததாக நம்ம முடியை எப்போவுமே கரு கருன்னு வச்சுக்கக்கூடிய கருவேப்பிலை தான் நம்ம வந்து சேர்த்த போகிறோம். இதை வந்து நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக தண்ணி ஈரப்பதம் இல்லாமல் நீட்டாக வந்து அலசிட்டு இந்த மாதிரி வந்து சேர்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, கருவேப்பிலை வந்து உங்கள் முடியை வந்து கருப்பாக்குறது மட்டும் இல்லாமல் நல்லா வந்து இளநரையே வராமல் தடுக்கும். முடி வந்து நல்லா காடு மாதிரி உங்களுக்கு நல்லா வளர்ச்சியை கொடுக்கும். இப்போ இந்த அளவுக்கு வந்து கருவேப்பிலை வந்து நம்ம எடுத்தாச்சு. நல்லா ஒரு அஞ்சாறு கொத்து வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் அடுத்ததாக நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் வந்து பாருங்கள் என்ன அப்படின்னு பார்த்தா நம்ம கற்றாழை தான் எடுத்திருக்கோம். கற்றாழையை இந்த மாதிரி வந்து சுத்தமாக அந்த எல்லோ சேடு வந்து இருக்கவே கூடாது. சுற்றியும் அந்த முள்ளை வந்து சீவிக்கோங்க. அதே மாதிரி நல்லா தண்ணியில் ஒரு தடவைங்கிறது ஒரு அஞ்சு ஆறு தடவைக்கு மேலே இதை வந்து நீங்கள் நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதை வந்து நம்ம தலைக்கு பயன்படுத்தினால ரொம்பவுமே முக்கியமாக நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு பயன்படுத்துங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக வந்து இந்த கருவேப்பிலையோட நம்ம வந்து வெட்டி போட்டுக்கலாம். ஒரு பீஸ் வந்து கற்றாழை எடுத்திங்கன்னா போதும், நம்ம நூறு மில்லி எடுக்கிறதுனால. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நிறையா பேர் கேட்பீங்க கற்றாழை குளிர்ச்சிக்கா அப்படின்னு. அதுக்காக தான் நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா வெற்றிலையை வந்து நம்ம சேர்த்துருக்கோம். அதெல்லாம் நீங்கள் பயப்பட தேவையில்லை. குளிர்ச்சியை வந்து நம்ம கட்டுப்படுத்துறதுக்காக தான் நம்ம வந்து வெற்றிலை வந்து சேர்த்துருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ஆயிலில் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. இப்போது நம்ம கற்றாழையை நல்லா ஒரு பீஸ் அளவு நம்ம சேர்த்தாச்சு. இப்போ இந்த மூணு பொருளையும் நம்ம ஒரு கொஞ்சம் கொர கொரப்பாக நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ நம்ம ஒரு சொட்டு கூட தண்ணி ஊற்ற வேண்டாம். ஏன்னா நம்ம அந்த கற்றாழை இது இருக்குது, ஜெல் இருக்கு இல்லையா, அதுலேயே வந்து நம்மளுக்கு அரைப்பட்டுரும். ரொம்ப சூப்பராக அரைப்பட்டுருச்சு. இப்போ நான் ஸ்பூன் வச்சு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். அரைச்சிங்கன்னா இந்த மாதிரி தான் நம்மளுக்கு வந்து பேஸ்ட் மாதிரி கிடைக்கும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு துளி சொட்டு கூட தண்ணி இருக்கக்கூடாது. ஈரப்பதம் இல்லாமல் கத்தாழை ஜெல்லிலேயே நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி நல்லா அந்த வெற்றிலையும் கருவேப்பிலை நல்லாமே அரைப்பட்டுரும். இப்போ நம்ம ஆயில் எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இது கூட நம்ம இன்னும் ஒரு முக்கியமான ஒரு பொருளையும் நம்ம சேர்த்த போகிறோம். அது வந்து நம்ம ஆயிலில் வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை எப்படி நம்ம எண்ணெய் காய்ச்சலாம் அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். இப்போது ஒரு ஏதாவது ஒரு இரும்பு கன பாத்திரம் வந்து எடுத்துக்கோங்க. இரும்பு கடாய் இருந்துச்சுன்னா நீங்கள் இரும்பு கடாய் யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி அடிகனமான ஸ்டீல் பாத்திரம் அந்த மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து நம்ம ஆயிலை வந்து சிம்மில் தான் நமக்கு ரெடி பண்ணணும். அதனால் ரொம்பவுமே சிம்மில் வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்து இப்போ ஃபஸ்ட்டு நம்ம இதில் வந்து நம்ம இன்னொரு முக்கியமான ஒரு பொருளை சேர்க்க போகிறோம். ஒயிட் ஹேரை வந்து நல்லா கண்ட்ரோல், வெள்ளை முடியை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு பொருள் தான் இது. இது வந்து கருஞ்சீரக பவுடராக நான் யூஸ் பண்ணுறேங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கருஞ்சீரகத்தை பவுடராக உங்களுக்கு கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து கருஞ்சீரகத்தை வறுத்து நீங்கள் பொடி பண்ணி கூட ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், ஒரு டீஸ்பூன் வந்து கருஞ்சீரக பவுடரை வந்து நான் எடுத்திருக்கேன். இதை லைட்டாக நீங்கள் வறுத்து பொடி பண்ணி ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. கலோஞ்சி பவுடர் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி இல்லைன்னா ஆன்லைனில் இந்த பவுட்ரு வந்து நம்மளுக்கு கிடைக்கும், நீங்கள் வாங்கிக்கலாம். கருஞ்சீரகமாக வாங்கினாலும் நீங்கள் அதை அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம் பொடி பண்ணி. இப்போ நான் பொடியை சேர்த்துருக்கேன். இப்போ இந்த கருஞ்சீரக பவுடரை நம்ம லைட்டாக வந்து சூடு பண்ண போகிறோங்க. லைட்டாக சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆயில் எப்படி ரெடி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். இது லைட்டாக அப்படியே வந்து வறுத்து விட்டுருங்க. கருஞ்சீரகத்தை நீங்கள் தேங்காய் எண்ணெயில் சேர்த்து நீங்கள் தடவிட்டு வர்றப்ப உங்கள் முடி வந்து மெலனின் சத்துக்கள் கம்மியாக இருந்துச்சு தலையில் அப்படின்னா ஒயிட் ஹேர் வந்து அதிகமாக உங்களுக்கு வரும். அதுக்காக தான் நம்ம வந்து கருஞ்சீரகத்தை நம்ம சேர்த்துறோம். மெலனின் சத்து அதிகப்படுத்தக்கூடிய கம்மியாக இருக்கிறத நம்ம அதிகப்படுத்தி நம்ம முடியை வந்து கருப்பாக்கக்கூடிய வேலையை தான் இந்த கருஞ்சீரகம் வந்து நம்ம வந்து பார்க்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வறுத்தாச்சு. இப்போது இந்த கருஞ்சீரகம் வறுத்ததை நம்ம சும்மா லைட்டாக கையில் தொட்டிங்கனாவே அந்த அளவுக்கு வந்து பசை மாதிரி பிடிச்சிக்கும். இதை வந்து இப்போ சிம்மில் நல்லாவே சிம்மில் வச்சுருங்க. வச்சுட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிற அந்த பேஸ்ட்டை இப்போ இதில் போட்டுடலாம். நல்லா புகை வர மாதிரி ஆயிடுச்சு. இது எதுக்காக நம்ம இப்படி பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ இதில் வந்து கொஞ்சம் ஈரத்தன்மையில் இருக்கு இல்லையா கற்றாழை இது, அது கொஞ்சம் வந்து நம்ம ஹீட் பண்ணதுக்கப்புறம் நம்ம தேங்காய் சேர்க்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ இதில் வந்து பாருங்கள், சுத்தமாக வந்து நல்லா வ வலிச்சு எடுத்துருங்க. அவ்வளோதான். இப்போது இந்த கருஞ்சீரகத்தோடு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. லைட்டாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் தான் நம்ம இதில் வந்து ஆயில் சேர்த்தணும். கருஞ்சீரக பவுட்ரு நல்லாவே வந்து மிக்சிங் ஆயிடுச்சு. இப்போது இந்த அளவுக்கு நல்லா மிக்சிங் ஆனதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து தேங்காய் சேர்க்க போகிறோங்க. தேங்காய் நீங்கள் எந்த ஆயில் வந்து தலைக்கு யூஸ் பண்ணுறீங்களோ அந்த தேங்காய் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை செக்கில் ஆட்டின தேங்காய் உங்களுக்கு கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக அந்த செக்கில் ஆட்டின தேங்காயை நீங்கள் காய்ச்சி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே ஒரு ரிசல்ட் கிடைக்கும். கிடைக்காத இதுக்கு நீங்கள் நார்மலாக தலைக்கு தேய்க்கிற எண்ணெயை வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இப்போது லைட்டாக இதை நல்லா ஒரு அளவுக்கு சூடு பண்ணிவிட்டு இப்போ எண்ணெயை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லாவே வந்து ஓரளவுக்கு சூடாயிருச்சு. இந்த அளவுக்கு ஆனதுக்கப்புறம் இப்போ நான் செக்கில் ஆட்டின தேங்காய் தான் எடுத்திருக்கேன். நான் வந்து இப்போ ஒரு நூறு மில்லி அளவுக்கு நான் தேங்காய் வந்து சேர்க்க போகிறேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நான் எடுத்த பொருளுக்கு ஒரு நூற்றம்பது மில்லி வரைக்கும் நீங்கள் தேங்காய் கண்டிப்பாக சேர்த்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு டு நூற்றம்பது மில்லி வரைக்கும் தேங்காய் சேர்க்க போகிறேன். சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுடலாம்.
நல்லா எண்ணெயை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டிங்கன்னா அந்த கருஞ்சீரகத்தோடும் அந்த வெத்தலையும் நம்ம சேர்த்துருக்கிறதுனால எண்ணெய் வந்து உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு கலர் கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, இதை நல்லா மிக்சிங் பண்ணி விட்டு அதோட எசன்ஸ் எல்லாமே நம்ம ஆயிலில் பிரிஞ்சதுக்கப்புறம் தனியாக வந்து நம்மளுக்கு ஆயில் பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் இதை நீங்கள் ரெடி பண்ணணும். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக சிம்மில் வச்சு நம்ம ரெடி பண்ணுங்கள். ஆயில் பாருங்கள் எப்படி கலர் எப்படி மாறுது அப்படின்ட்டு. ரொம்ப நல்லா ஒரு வாசனையாகவும் ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு ஹேர் டை ஆயில் தான் இது. நிறையா பேர் கேட்டுகிட்டே இருக்கிறீங்க ஹேர் டை வந்து போடலாமாக்கான்ட்டு, ஷாம்பு போடலாமான்னு. கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு இதை நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா இதை நீங்கள் டெய்லி ரெகுலராகவே நீங்கள் ஒர்க்குக்கு போகையிலேயே யூஸ் பண்ணிட்டு போகலாம், எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. வாரத்தில் ஒரு நாள் அல்லது ரெண்டு நாள் வந்து நல்லா மசாஜ் கொடுங்க. மசாஜ் கொடுத்து ஒரு ஒரு மணி நேரம் தலையை நல்லா ஊற வச்சுட்டு சீயக்காத்தூள் முடிஞ்ச வரைக்கும் சீயக்காய் பவுடர், அது என்ன பிராண்டுக்கான்னு கேட்குறீங்க. ஹெர்பல் சீயக்காத்தூள் பவுட்ரு நிறையா பக்கம் எல்லா பக்கமும் கிடைக்கும். கார்த்திகா இருக்குது, மீரா இருக்குது, இந்த மாதிரி ஏதாவது வாங்கி போடுங்க. அப்படி இல்லைன்னா நான் ஷாம்பு தான் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னா ஹெர்பல் ஷாம்பு வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ஆனால் கண்டிப்பாக இதை நல்லா மெயின்டெனன்ஸ் பண்ணுனீங்க அப்படின்னா ஒரு வாரத்துலேயே நல்லா ரிசல்ட் கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, இதை நீங்கள் மூணு மாதம் தொடர்ந்து ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா முடி வந்து அந்தளவுக்கு நல்லா கத்த கத்தையாக நல்லா நீளமாக வளர்ந்துருக்கும். எண்ணெய் பாருங்கள் நல்லா வந்து ரெடியாக ரெடியாக அந்த நுரையெல்லாம் நல்லா பொங்கி வருது. இது என்ன ஆகும் அப்படின்னா நல்லா வந்து எசன்ஸ் ஃபுல்லாக இறங்குனதுக்கப்புறம் நம்மளுக்கு அந்த ஆயில் எல்லாமே தனியாக பிரிஞ்சு வரும். அப்போ வந்து நம்ம அதை ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இது நல்லா வந்து காய்ச்சி எடுத்திங்கன்னா தான் ஒரு மூணு மாதம் வரைக்கும் ஆயில் வந்து எந்த டிஸ்டர்ப் இல்லாமல் ரொம்ப சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நம்ம காய்ச்சறதுனால கூலிங்காக இருக்குமா கற்றாழை போட்டுக்கிறனால அப்படிங்கிற சொல்லி பயம் இருக்காது. அதே மாதிரி நிறையா பேர்த்துக்கு கற்றாழை வந்து சேர்த்தா அலர்ஜி வருதுக்கான்னு சொல்கிறீங்க. அவங்களுக்காக இந்த வெற்றிலையும் நம்ம கருஞ்சீரகம் சேர்த்துருக்கிறதுனால உங்களுக்கு அந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. கண்டிப்பாக இது எல்லாருமே நீங்கள் நம்பி ஷேர் பண்ணி குழந்தைகளுக்கு கூட நீங்கள் வந்து ரெடி பண்ணி தேய்க்கலாம். ஆயில் வந்து தனியாக பிரிஞ்சு வர வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணிகிட்டே இருங்க. நீ ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டோம்னா ஆயில் ரெடி ஆயிரும். இப்போ பாருங்கள், நம்ம வந்து நுரையெல்லாம் அப்படியே அடங்கிருச்சு. அப்படியே வந்து இதில் விலக்கி விட்டிங்கன்னா இது வந்து நம்ம அந்த போட்ட பொருள் எல்லாம் இங்கே பாருங்கள் கருப்பு கலரில் வந்து நல்லா மிக்சிங் ஆகி நல்லா சுத்தமாக ஆயில் வந்து நல்லா வந்து எசன்ஸ் கலந்துருச்சு. இப்போ வந்து இந்த நுரையெல்லாம் நல்லா அப்படியே கீழே போயிடுச்சு பாருங்கள், ஆஃப் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம அதை பவுட்ராக கலந்துருக்கோம் இல்லையா, நம்ம karunjeeragam வந்து பவுட்ராக சேர்த்துக்கிறனால நல்லா திக்காக இருக்குது ஆயிலு. இப்போ இதை வந்து நம்ம பாருங்கள் அது பாட்டில் கொதிச்சுட்டே இருக்குது. இந்த சமயத்தில் எல்லா பொருளும் இந்த மாதிரி கருப்பு கலரில் நல்லா மாறினதுக்கப்புறம் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா சைலண்ட் ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி சலசலப்பு குறைஞ்சதுக்கப்புறம் இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கீழே இறக்கிக்கலாம்.
இப்போது இதை ரெண்டு மூணு நிமிஷம் விட்டுறலாங்க. ஆறுனதுக்கப்புறம் இந்த ஆயிலை வந்து நான் ஃபில்ட்ரு பண்ணி காமிக்கிறேன். நீங்கள் வந்து இரும்பு கடாய் இருந்துச்சு, இது நைட்டில் வந்து ரெடி பண்ணுறீங்கன்னா ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக அப்படியே விட்டுருங்க. நல்லா ஊற விட்டு காலையில் வந்து நீங்கள் இதை கண்டிப்பாக நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இப்போ நான் வீடியோக்காக உங்களுக்கு ஃபில்ட்ரு பண்ணியே காமிச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இதிலையே கூட ஊற்றி வச்சிடலாம். ஊற்றி வச்சுட்டு நீங்கள் ரெண்டு நாள் கரைச்சி கூட தலைக்கு எடுத்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். நல்லாவே ஒரு ரிசல்ட் கிடைக்கும். உடனே நம்ம ஃபில்ட்ரு பண்ணுறதை விட இதை வந்து நீங்கள் ஒரு ரெண்டு நாள் விட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணி தேய்ச்சிங்கன்னா சுத்தமாக அதோட எசன்ஸ் எல்லாம் சுத்தமாக ஆயிலில் கிடைக்கும். நல்லா ஆயிலும் நல்லா திக்காக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் இதை நான் வடிகட்டி காமிக்கிறேன். இப்போது லைட்டாக தான் சூடு ஆறி இருக்குது. நம்ம வந்து இப்போது வடிகட்டிக்கலாம். ஒரு கண்ணாடி பவுலோ அல்லது இரும்பு பாத்திரம் ஏதாவது நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் சூடு இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி இரும்பு சல்லடை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா காட்டன் துணி அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா, அதை வச்சு கூட நீங்கள் புழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஆயிலை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஆயில் ரொம்ப தெளிவாக ப்யூராக கிடைக்கும் நம்மளுக்கு. இதை விட நீங்கள் துணியில் ஃபில்ட்ரு பண்ணிங்கன்னா ரொம்பவுமே சூப்பராக கிடைக்கும் நம்மளுக்கு. போட்ட ஆயில் ஒரு ஆயில் கூட அந்த ஈரப்பதத்துக்கு ஆயில் வந்து கம்மியாகுமா அப்படின்லாம் நீங்கள் ஃபீல் பண்ணவே தேவையில்லை. போட்ட ஆயில் நம்மளுக்கு அப்படியே நூறு மில்லி ஆயில் வைக்கிறீங்க அப்படின்னா அந்த நூறு மில்லி ஆயிலும் நம்மளுக்கு ஃபுல்லாகவே நம்மளுக்கு கிடச்சிரும். ஏன்னா அந்த பொருள் சுத்தமாகவே நல்லா வெந்து தனியாக வந்து பிரிஞ்சு போயிடும். அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து ஆயில் எந்த வேஸ்டேஜ் இல்லாமல் எந்த அளவுக்கு நீங்கள் ஆயில் சேர்த்திங்களோ அந்த அளவு ஆயில் தனியாக நம்மளுக்கு கிடைக்குங்க. பாருங்கள், நூறு மில்லி ஆயில் நம்ம ஊற்றினோம் அப்படின்னா அந்த நூறு மில்லி ஆயிலும் நம்மளுக்கு அப்படியே கிடைக்கும். ரொம்ப கலரும் உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி திக்காக இருக்கும் இந்த ஆயிலு. அதே மாதிரி நம்ம வந்து இது ஜெல் மாதிரி இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு கலர் இருக்குது அப்படின்ட்டு. நம்ம இந்த கருஞ்சீரகம் சேர்த்துருக்கிறதுனால ஃபுல் அண்ட் ஃபுல்லாக உங்களுக்கு இளநரைக்கு ரொம்பவுமே ஒரு மாற்றம். மெலனின் சத்துக்கள் கம்மியாக இருக்கிறத நீங்கள் இதை ஒரு மாதம் தொடர்ந்து தடவிட்டு வரப்போ வெள்ளை முடி இனிமேல் வர்ற வளர்ற முடியும் நல்லா கருப்பாக வளரும். ரொம்ப சூப்பரான ரிசல்ட்டையும் கொடுக்குங்க. இந்த ஆயிலை நம்ம இப்போ எப்படி தலைக்கு அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம்.
இந்த ஆயிலை போடுறப்பவே தலையில் ஒரு துளி கூட ஆயில் இருக்கக்கூடாது. அதே மாதிரி நல்லா குளிச்சுட்டு சிக்கு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து நரைமுடி இருந்துச்சு அப்படின்னா பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துகிட்டு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணாலும் ஓகே, அப்படி இல்லை கையில் நீங்கள் பாருங்கள் இந்த கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி ஊற்றிக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ கருமையாக இருக்குது அப்படின்ட்டு.
நல்லா இது எண்ணெய் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ண பண்ண நல்லா கெட்டியாகும், நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி வச்சு நீங்கள் அப்ளை பண்ணி ஃபஸ்ட்டு இந்த மாதிரி இப்படி மசாஜ் கொடுக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷமாவது மசாஜ் கொடுக்கணும். அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி முடியை எடுத்துக்கோங்க. விரல்களால் இப்படி தொட்டுக்கோங்க. தொட்டுட்டு இங்கே பாருங்கள், சிக்கு இல்லாமல் எடுத்திங்கன்னா தான் இந்த ஆயில் வந்து உங்களுக்கு கரெக்டாக ஸ்கின்னில் போய் ஜாயிண்ட் ஆகும். நல்லா வந்து குளித்ததுக்கப்புறம் நல்லா கலரிங் வந்து மாறி வரும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கணும். அதே மாதிரி இந்த பக்கம் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து அப்ளை பண்ணதுக்கப்புறம் வந்து நீங்கள் மசாஜ் கொடுத்தீங்கன்னா போதும். உடனே உடனே பண்ணணும்னு இல்லை. இந்த மாதிரி வந்து கொடுத்துட்டு இப்போ பாருங்கள், இப்படி வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி இப்படி வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்கின்னில் படுற மாதிரி இப்படி போட்டு தேய்ச்சிங்கன்னா தான் அந்த ஸ்கின்னில் ஓப்பன் ஆகி நல்லா வந்து உங்கள் முடியை நல்லா கரு கரு கருன்னு இந்த மாதிரி நல்லா புசு புசுன்னு ரொம்ப சூப்பராக வருங்க. பாருங்கள், முடியும் நல்லா வந்து முடியே வளர மாட்டேங்குதுன்னு சொல்கிறவங்களுக்கு முடியும் நல்லா வந்து வளரும். கண்டிப்பாக இந்த ஆயிலை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி குண முடி வரைக்கும் நல்லா ஆயிலை வந்து அப்ளை பண்ணிவிட்டு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு குளிங்க. எப்படி வந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஆயிலை கண்டிப்பாக ரெடி பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. அடுத்த பதிவில் பார்க்கலாம். பாய்.